வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. காமராஜபுரத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் பக்ரீத் சிறப்பு தொழுகை. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் சேலையூர் கிளை சார்பில் இன்று காமராஜபுரம் சமுதாய நலக்கூட்டத்தில் ஹஜ் பெருநாள் தொழுகை நடைபெற்றது. இந்த தொழுகை கிளை தலைவர் அப்துல் ஹை ரஹ்மான் தலைமையில் செயலாளர் ஜாபர் சாதிக், பொருளாளர் சரீப் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. 250க்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் முதியவர்களும் குழந்தைகளும் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்டனர். தொழுகை முடிந்தவுடன் இஸ்லாமியர்கள் ஒருவருக்கொருவர் கட்டித் தழுவி கைகளை குலுக்கியும் பக்ரீத் நல்வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
காவல்துறை நண்பர்களுக்கு நன்றி சொல்லுங்க.
அவர்கள் மாத்திரம் இது மாதிரியான நிலையில இல்ல. அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றான்னு சொன்னா உடனே ஏற்று செய்யக்கூடிய நிலையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வகையை இறக்கிறான். அப்ப அதை ஏற்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பிள்ளைய மகனார கூட்டிட்டு அறுக்கிறதுக்காக கொண்டு போறாங்க. யாரா இருந்தாலும் சரி, நாம் நம்மள யாரா இருந்தாலும் சரி, நம்ம யாரா அறுக்கிறோம்னு கொண்டு போனா நம்ம எல்லாம் உட்காருவோம் அந்த இடத்துல. அந்த ஒரு பேச்சை கேட்டாலே அந்த இடத்தை விட்டு ஓடக்கூடியவர்களா இருப்போம். ஆனா அந்த சிறுவர் இடத்துல சொல்லப்படுது, உங்களை அறுத்து பலியிடுமாறு நான் கனவு கண்டேன் என்று சொல்லப்படும் பொழுது இது அல்லாஹ்வினுடைய வகி என்று நீங்க நினைக்கிறீங்களா? ஆமா, அப்படின்னா செய்யுங்க. இருந்தா ஒரு சிறுவர் இடத்துல அந்த இரையச்சம் காணப்பட்டிருக்கும். அதே போன்றுதான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு பொட்டல் காட்டுல விடுறாங்க, பாலைவனத்துல கொண்டு போய் விடுறாங்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த இடத்துல கூட அவங்க கேட்கிறாங்க, எங்களை இந்த இடத்துல விட்டுட்டு போறீங்க, உணவு இல்ல, தண்ணி இல்லை, பக்கத்துல பேசுவதற்காக எந்த ஒரு மனிதனும் கிடையாது. அந்த இடத்துல அவருடைய மனைவியை விட்டுட்டு போகும்பொழுது கூட அவங்க கேள்வி கேட்க, என்ன ஒரு இரையச்சம் அந்த இடத்துல. அல்லாஹ்வுடைய கட்டளை என்று தெரிந்தால் வாயை மூடி அல்லாஹ் சொல்லிட்டான், நாங்க செய்யறோம், அவ்வளவுதான். இன்றைக்கு எத்தனை மனிதர்களிடத்துல இது மாதிரியான ஒரு நிலைமை நம்ம இடத்துல இருக்கு. எத்தனையோ பயான்கள்ல, எத்தனையோ உரைகள்ல, எத்தனையோ விஷயங்கள் நம்ம காதுகள்ல விழப்படுது. இல்லை இஸ்லாமிய மார்க்கம் இது ஒரு மனிதருக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அவர் எந்த அளவிற்கு பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் ஆனால் அந்த இரையச்சம் என்பது இறுதி மூச்சுல இரையச்சத்தை கொண்டு நாம மரணிப்போமா என்று நம்மள யாருக்குமே தெரியாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி உரையை முடிவு செய்கிறேன்.